வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அகில இந்திய அளவில் இப்போ இந்தி கூட்டணி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ரெண்டு காரணம். ஒன்று ராகுல் காந்தினால, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தேஜஸ்வி யாதவ்னால. நேற்றைய தினம் இந்த ரெண்டு சம்பவங்களும் நடந்திருக்கு. ஒன்று, ராகுல் காந்தி என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு நிகழ்ச்சியில விவசாய சட்டங்களுக்கு எதிராக நான் போராடிக்கிட்டு இருக்கும்போது அருண் ஜேட்லி என்னை வந்து மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. விவசாய சட்டங்கள் வந்தது 2020க்கு மேல, 2020ல. அருண் ஜேட்லி இறந்து போனது 2019ல. அருண் ஜேட்லி இறந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் விவசாய சட்டங்களே வந்துச்சு. அந்த விவசாய சட்டங்களுக்கு எதிரான போராட்டத்துல அருண் ஜேட்லி ராகுல் காந்தியை மிரட்டினாராம். எவ்வளவு பெரிய பொய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியை பாஜக வந்து செக் வைக்கிறாங்க. அடுத்து தேஜஸ்வி யாதவ் வாக்காளர் பட்டியலை எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னுடைய பேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி யாதவ் அடிச்சு விட்டுருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் அதற்கு பதிலடி கொடுத்துருச்சு, புகைப்படத்தோட எடுத்து போட்டுருச்சு. பாருங்க, தேஜஸ்வி யாதவுடைய பேர் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுருச்சு. யார் எடுத்து செக் பண்ண போறா அப்படின்னு நினைச்சு சொல்லியிருப்பாரு போல. இப்ப நம்ம 2025ல வாழ்ந்துட்டு இருக்கோம். 1960-70 காலகட்டம் கிடையாது அப்படிங்கிறத பொலிட்டீஷியன்ஸ் புரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை மீறிய ஸ்டாலின் ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். உயர்நீதிமன்றம் கிளியரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு திட்டங்கள்ல அரசியல்வாதிகளுடைய பேர் இருக்கக்கூடாது. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பேர் வச்சிருந்தாங்கல்ல திட்டங்களுக்கு, அது எப்படி ஸ்டாலின்ங்கிற பேர் வைக்கலாம்? பதவிகளை மென்ஷன் பண்ணி உங்களுடன் முதல்வர் இப்படி பேர் வச்சுக்கலாம், நலம் காக்கும் முதல்வர் எப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஆனா உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் இப்படியெல்லாம் எப்படி பேர் வைக்க முடியும், வைக்கக்கூடாது அப்படின்னு உயர் நீதிமன்றம் கிளியரா சொல்லிட்டாங்க. கிளியரா சொன்னதுக்கு அப்புறமும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை தமிழக அரசாங்கம் தொடங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. கூடிய விரைவாக இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக கேஸ் ஃபைல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்டாலினுடைய பேரை வச்சு கவர்மெண்ட் திட்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டுறது நீதிமன்ற அவமதிப்பு தானே அப்படின்னு இப்ப எதிர்கட்சிகள் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அந்த திட்டம் தொடக்க விழால ஸ்டாலின் என்ன பேசியிருக்காருன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்கல்ல, ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடியவர்களை நோயாளிகள் அப்படின்னு அழைக்கக்கூடாது, அவர்களை மருத்துவ பயனாளிகள் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்திருக்காரு. முதல்வருடைய இந்த அட்வைஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கேன்சருக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்க ஒரு பக்கத்து அமெரிக்கா, இன்னொரு பக்கத்து ரஷ்யா மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்பதான் ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா கேன்சருக்கான தடுப்பூசியை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அறிவிச்சாங்க. இப்ப ரஷ்யா என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, மனிதர்களுக்கு அந்த தடுப்பூசியை சோதனை செய்யக்கூடிய ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மனித சோதனையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. எது எப்படியோ விரைவாக கேன்சருக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு அது வேர்ல்டு வைடு பயன்பாட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு லட்சக்கணக்கான பேர் கேன்சர்ல உலக அளவில் இறந்துக்கு இருக்காங்க. அதனால எவ்வளவு சீக்கிரம் இந்த தடுப்பூசி பயன்பாட்டுக்கு வரணுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்தால் ரொம்ப நல்லது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக், இன்னைக்கு நயினார் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்ப ஓபிஎஸ் குறித்து கேள்வியை செய்தியாளர்கள் எழுப்பியிருக்காங்க. ஏன்னா ஓபிஎஸ் ஆதாரத்தை வெளியிட்டுட்டாரு. நயினாருக்கு ஃபோன் பண்ணது, மெசேஜ் அனுப்புனது எல்லாத்தையும் ஓபிஎஸ் காமிச்சிட்டாரு. ஏன்னா நயினார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்கிட்ட முன்னாடியே ஓபிஎஸ் சொல்லியிருந்தா நான் பிரதமரை சந்திக்கிறதுக்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா ஓபிஎஸ் 6 வாட்டி நயினாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, 2-3 வாட்டி மெசேஜ் பண்ணியிருக்காரு, எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை நயினார். கடிதம் எழுதினதுக்கு அப்புறமும் தமிழக பாஜக சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் ஓபிஎஸ்க்கு போல. அதனாலதான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறனே அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. இப்போ ஓபிஎஸ்க்கு நயினாருக்கும் பெரிய பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கா. இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க நிருபர்கள். ஆதாரத்தை வெளியிட்டாரு ஓபிஎஸ் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை அண்ணா பதில் கொடுக்க வேண்டாம், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்களை கூட்டிட்டு போயிருக்காரு. திருநெல்வேலிக்கு நயினார் அவர்கள் போவாரு, அங்கே வச்சு இது தொடர்பாக அவர் வந்து பிரஸ் மீட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விளக்கம் கொடுத்திருக்காரு. ஏன்னா அண்ணாமலைக்கு டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் இந்த கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைங்க. அதிமுக முதுகுல குத்துனதுக்கு அப்புறம் இதே ஓபிஎஸ் டிடிவி தான் என்டிஏவுக்கு பக்கபலமாக இருந்தாங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில். இந்த பாஜகவை தலைமையேற்று தான் வந்தாங்க. அந்த ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் எப்படி வந்து துரோகம் பண்றது அண்ணாமலைக்கு பிடிக்கும். அதனால நயினார் பண்ணது தப்பு அப்படிங்கிறது அண்ணாமலைக்கும் தெரியும். அதனால நம்ம இருக்கும்போது இது தொடர்பாக கேள்விகள் கேட்டு நம்மளே ஒரு நெருக்கடிக்குள்ள கொண்டு போயிடுவாங்க நிருபர்கள், நம்ம கிட்ட இது தொடர்பாக கேள்வி எழுப்புவாங்க, நம்ம என்ன சொல்றது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். திருநெல்வேலிக்கு நயினார் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு போயிடுவாரு, அங்கே வச்சு நீங்க பாத்துக்கோங்க, அங்கே வச்சு நீங்க என்ன கேள்வி கேட்கணுமோ கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிளவரா இந்த இடத்துல ஹேண்டில் பண்ணியிருக்காரு இந்த பிரஸ் மீட்டை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.